நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். சென்ற பதிவில் நமக்கு தனு கரண புவன போகங்களை கொடுத்து புறம் புறம் தெரிந்த செல்வமாக திகழக்கூடிய சிவபெருமானை நாம் உள்ளம் உருகி வழிபாடு செய்யணும், அப்படி செய்யாமல் போனால் நன்றி மறந்த குற்றத்துக்கு ஆளாவோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த பதிவில் அவனை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இறைவனை வழிபாடு செய்வது எப்படி அப்படின்னா, திருமந்திரம் நமக்கு புண்ணியம் செய்வார்க்கு பூவுண்டு நீருண்டு அண்ணல் அது கண்டு அருள் புரியா நிற்கும் எண்ணிலி பாவிகள் எம்மிறை ஈசனை நன்னறியாமல் நழுவுகின்றார்களே அப்படின்னு அருள் செய்திருக்கிறார். அதாவது புண்ணியம்னு சொன்னாலே அது சிவபூசையே குறிக்கும். அந்த புண்ணியம் செய்பவர்களுக்கு இறைவன் பூவையும் நீரையும் படைத்து கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த பூவையும் நீரையும் கொண்டு இறைவனை மஞ்சனமாட்டி வழிபாடு செய்யும் போது இறைவன் அதை பார்த்து நமக்கு கருணை புரிந்து அருள் செய்கிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தும் எத்தனையோ பாவிகள் அந்த வழிபாட்டை செய்யாமல் அதிலிருந்து நழுவி நன்றி மறந்த அந்த பாவத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். சரி, இப்போ வழிபாடு செய்கிறதுக்கு பூ கிடைக்கல அப்படின்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை அப்படின்னு அவரே நமக்கு பூ கிடைக்காத போது இலைகளை கொண்டு அவரை வழிபாடு பண்ணலாம். ஒரு வில்வ தளத்தை சாத்தி வழிபட்டாலே அவருக்கு பெரும் புண்ணியம் சேரும் அப்படின்னு நமக்கு வேறொரு வழியையும் அருளி செய்திருக்கிறார். இப்போது பூவும் கிடைக்கல இலையும் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த உலகத்தில் எங்கெல்லாம் மனிதர்கள் வாழ்கிறாங்களோ அங்கெல்லாம் நீர் கண்டிப்பாக இருக்கும். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு தெய்வ புலவரும் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதன்படி காயமே கோயிலாக கடிமனம் அடிமையாக வாய்மையே தூய்மையாக மனமணி லிங்கமாக நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றவி காட்டினோமே. இப்போது நேயமே நெய்யும் பாலும், அந்த இடத்துல நெய் பால் போன்ற திரவியங்கள்லாம் நமக்கு கிடைக்காத போதும் கூட நிறைய நீர் இருக்குது, அதை எடுத்து அபிஷேகம் செய்து இறைவனை வழிபட்டோம்னா அவர் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார் அப்படிங்கிறத இந்த பாடலில் அப்பர் பெருமான் நமக்கு தெரிவிக்கிறார். சரி, பூவும் கிடைக்கல இலையும் கிடைக்கல நீரும் இல்லை, இப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சள நீர் பூசை கொள்ள வாராய் பராபரமே அப்படின்னு பராபர கண்ணியில் தாயுமான சுவாமிகள் இதுக்கு ஒரு வழி சொல்கிறாரு. என்னுடைய நெஞ்சகத்தையே கோயிலாக கொண்டு என்னுடைய நினைவையே சுகந்தமாக அபிஷேக திரவியங்களாக கொண்டு அன்பே மஞ்சன நீர், என்னுடைய அன்பையே மஞ்சன நீராக கொண்டு பூசை கொள்ள வருவாய் அப்படின்னு இறைவனை வேண்டி விரும்பி வரவேற்கிறார். இத்தனை வழியும் சொல்லி கொடுத்தவங்க முக்கியமாக வழிபாட்டில் நாம் கடைபிடிக்க வேண்டியது அவன் மேல் அளவு கடந்த அன்பு. அவனுடைய பெருங்கருணை தரத்திற்கு கைமாறாக நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. நம்முடைய உண்மையான அன்பை கொடுத்து உருகி வழிபட்டால் மட்டுமே நல்ல கதி அடைய முடியும். அப்படி இல்லாமல் எல்லா விதமான அபிஷேக திரவியங்களையும் பூமாலைகளையும் விதவிதமான நைவேத்தியங்களையும் வச்சுட்டு வணங்குறவங்களை பற்றி சொல்லும்போது அவர்களிடத்திலே உண்மையான அன்பு இல்லை, உருக்கம் இல்லைன்னா நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சுளே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணியே. அதாவது யாரெல்லாம் உருகி வழிபாடு பண்ணுறாங்களோ அவர்கள் இதய தாமரையிலே புகுந்து இறைவன் விளங்கி தோன்றுவான். அப்படி இல்லாமல் பொக்கம் மிக்கவர் வெளியில் பார்க்குறதுக்கு அதையும் இதையும் வச்சுட்டு வழிபாடு பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு உள்ளுக்குள்ளே அன்பு இல்லாதவங்கள் பார்க்கும்போது பொக்கம் மிக்கவர் பூவும் நீரும் கண்டு நக்கு நிற்பர் அவர் தம்மை நாணி. அவர்களெல்லாம் பார்த்து இன்றைய பாஷையில் சொல்லணும்னா நக்கலாக சிரிக்கிறாராம். ஏன்டா இப்படி பொழுதுபோக்கி வீணா நடித்து நீயும் நடித்து எல்லாரையும் ஏமாற்றி உன்னை நீயே ஏமாற்றிக்கிறேன்னு. ஏன்னா நம்ம வெளியில் செய்யணும் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, மனசில் நினச்சாலே அவருக்கு தெரியும். உள்குவார் உள்கிற்றெல்லாம் உடன் இருந்த அருதி என்று வெள்கினேன் வெள்கினானும் விழா அறச்சிரித்திட்டேனேன்னு அப்பர் பெருமான் நான்காம் திருமுறையில் அழிச்சதிருப்பன் மூலமாக நம்ம மனசில் ஒன்று நினச்சாலே அவருக்கு தெரிஞ்சு போயிடும். அதனால மனசில் உண்மையான அன்பு இல்லாமல் நம்ம வழிபாடு பண்ணோம்னா அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அது எவ்வளவு பெரிய வழிபாடாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான யாகசாலைகளை அமைச்சு விதவிதமான அபிஷேக திரவியங்களெல்லாம் வச்சு பெரிய பெரிய தொங்கல் மாலைகளெல்லாம் வச்சு அந்த யாகசாலையில் நம்முடைய சதையே அறுத்து போட்டு யாகம் பண்ணாலும் சரி, என்பே விறகா இறைச்சி அறுத்திட்டு பொன்போல் கனலில் பொரிய வறுப்பினும் அன்போடு உருகி அகம் குழைவார்க்கன்றி என்போலா மணியினை எய்த ஒண்ணாதே. அதாவது நம்முடைய இறைச்சியே அறுத்து பொன் போல மிளிரக்கூடிய அந்த நெருப்பிலே இட்டு யாகம் செய்து வழிபட்டாலும் அன்பு கொண்டு உருகி மனம் உருகி வழிபாடு செய்யாதில்லைன்னா அவனை அடைய முடியாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக நமக்கு அருளி செய்திருக்கிறார். இது எல்லாத்தையும் தொகுத்து பட்டினத்து பிள்ளையார் ஒரே பாட்டில் சொல்கிறார். போதும் பெறாவிடில் பச்சிலை உண்டு புனல் உண்டு எங்கும், ஏதும் பெறாவிடில் நெஞ்சுண்டன்றே இணையாகச் செப்பும் சூதும் பெறாமுலை பங்கர் தென் தோணி புரேசர் வண்டின் தாதும் பெறாத அடித்தாமரை சென்று சார்வதற்கே. அதாவது பூ கிடைக்கலன்னா பச்சிலை கிடைக்கும், பச்சிலை கிடைக்கலன்னா எல்லா இடத்துலையுமே நீர் இருக்கும், அந்த நீரை வைத்து அபிஷேகம் செய்து வழிபடலாம். சரி, இதில் ஏதுமே கிடைக்கலன்னா உன்னுடைய நெஞ்சம் இருக்குது, அந்த நெஞ்சகத்தையே கோயிலாக கொண்டு இறைவன் உன்னுடைய வழிபாட்டை ஏற்றுக்கொள்வான். எப்போ உண்மையான அன்பு இருந்தால் ஏற்றுக்கொள்வான்.
அப்படிப்பட்ட இறைவனுடைய அடித்தாமரையை சென்று சேர்வதற்கு இந்த வழிபாட்டினை கடைபிடிக்க வேணும் அப்படின்னு பட்டினத்து பிள்ளையார் நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதன் மூலமாக வழிபாடு என்பது ஒளிபாடு இல்லாமல் செய்ய வேண்டியது மிக மிக முக்கியமாக நாம் கடைபிடிக்க வேண்டிய அன்றாட கடமைகளில் ஒன்று. அப்படி செய்யும்போது உண்மையான அன்போடு உருகி வழிபாடு செய்யக்கூடிய நிலையிலே அழுதால் உன்னை பெறலாமே அப்படின்னு மணிவாசக பெருமான் அருளி செய்தது போல நாமும் நிச்சயமாக அவனுடைய திருவருளை பெற்று நல்ல கதி அடையலாம். அதனால் இந்த வழிபாட்டை உள்ளார்ந்த அன்போடு உருகி செய்ய வேணும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.